முதலாவது கேள்வி, தாயத்து கட்டலாமா, துஆ போடலாமா, அதற்கு கூலி வாங்கலாமா?
இப்பொழுது கேட்கப்பட்ட கேள்வி, தாவீஸ்ன்னு சொல்லுவாங்க, தாயத்துன்னு சொல்லுவாங்க, இதை போடலாமா கூடாதா? அப்படி போடலாம் கூடும் என்றால் அதுக்கு கூலி வாங்குறாங்களே அது கூடுமா கூடாதா அப்படிங்கிறதான் கேள்வி வச்சிருக்கிறாங்க. தாயத்து ஒட்டுமொத்தமா போடலாம் அப்படின்னு சொல்லிடக்கூடாது, ஒட்டுமொத்தமா போடக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ரெண்டு வகையான தாயத்து இருக்குங்க. அல்லாஹ்வுடைய திக்ரு, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துவா, இதை கொண்டு தாவீஸ் போடுவது, தாயத்து கட்டுவது அது கூடும். இணை வைப்புள்ள வாசகங்கள் மந்திரங்கள் அதை எழுதி தாவீசா போட்டால் கூடாது. ரெண்டுக்கு தீர்வு ஹதீஸ்ல இருக்குது. அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டுக்கு வர்றாங்க, அவங்களுடைய துணைவியார் வந்து ஒரு தாயத்து போட்டிருக்கிறாங்க. இது எங்க இருந்து கேட்கும் பொழுது ஒரு யகூதியிடம் வந்து வாங்கிட்டு வந்துட்டா சொல்றாங்க. அறுத்தெறிந்தாங்க அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஏன் யகூதியிட போய் வாங்கணும்? நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா சொல்லி தந்திருக்கிறாங்கல்ல, அல்லாஹும்ம ரப்பன்னாஸ் அத்ஹிபில் பாஸ் இஷ்ஃபி அன்த ஷாஃபி லா ஷிஃபாஅ இல்லா ஷிஃபாஉக ஷிஃபாஅன் லா யுகாதிரு சகமன் என்ற அழகான துவா நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கும் போது ஏன் யகூதியிட போய் வாங்கணும்னு அறுத்தெறிஞ்சாங்க. அபூதாவுல பதிவு செய்யப்பட்டது. என்ன புரியுறோம்? இணை வைப்புள்ள வாசகம் இருந்தால் அது அணியக்கூடாது. புரிஞ்சு போச்சா? நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துவா சொல்லி கொடுத்தாங்க, திடுக்கிட்டு பயந்தால் ஓதுவதற்கு. திடுக்கிட்டு பயப்படுறது சின்ன குழந்தைகளுக்கு கூட நீங்க பார்க்கலாம், திடுக்கிட்டு பயப்படும். அதனாலதான் பயந்துருச்சு பிள்ளை ஓதி பாருங்கலாம் சொல்லுவாங்க தாய்மார்கள்லாம். நம்ம கூட பெரியவங்களும் அப்படித்தான், திடீர்னு பயந்துடுவோம், தூக்கத்துல கூட திடீர்னு பயந்துடுவோம். இப்படியெல்லாம் நடக்கும். இப்படி திடுக்கிட்டு பயந்தா நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துவா சொல்லி தர்றாங்க, இதை ஓதிக்கிறீங்க அப்படின்னு. அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா மின் கலபிஹி வ ஷர்ரி இபாதிஹி வ ஹமஸாத்தி ஷயாத்தீன் வ யஹ்துரூன். பரிபூர்ணமான அல்லாஹ்வுடைய வார்த்தையை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுறேன், அல்லாஹ்வுடைய கோபத்தை விட்டும், அல்லாஹ்வுடைய படைப்பினங்களுடைய தீங்குகளை விட்டும், அதே போல ஷைத்தானுடைய தாக்குதலை விட்டும், ஷைத்தான் ஆஜராகுவதை விட்டும், பேய் பிடிக்கும் சொல்லுவீங்கல்ல, ஷைத்தான் ஆஜராக விட்டும் நான் பாதுகாப்பு தேடுறேன் என்று இதை ஓதிக்கொள்ளுங்க நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தாங்க. அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த துவாவை எழுதி அவருடைய பிள்ளைகளுக்கு தாயத்தாக கட்டி தொங்க போடுவார்கள் கழுத்திலே என்கின்ற ஹதீஸ் அபூதாவுல பதிவு செய்யப்பட்டது. இப்ப பாருங்க, அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி அறுத்தெறிகிறாங்க, யகூதியிட்ட வாங்கி வந்தது ஷிர்குள்ள வாசகம். அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த துவாவை எழுதி பிள்ளைகளுக்கு கட்டி போடுறாங்க தவீசாக. ஏன் இது துவா? அப்ப நம்ம அப்ப ரெண்டும் புரியும். இந்த ஹதீஸும் அபூதாவுல ரெண்டுமே அபூதாவுல தான் இருக்குது. இப்ப இதெல்லாம் நம்ம என்ன புரியுறோம்? ஷிர்குள்ள வாசமாக இருந்தால் எத்தனை பேர் பிற சமூகத்துல மந்திரவாதிகள்லாம் சில பேர் தவீசு போடுவாங்க, நம்மள விவரம் தெரியாம அவங்கள்ட்ட போய் வாங்கிட்டு வந்துடுறாங்க. மிகப்பெரிய குற்றம் அது, அது கூடாது.
அதே நேரத்தில் துவாக்கள் திக்ர்களா இருந்தா போடலாம். அப்படி சஹாபாக்களும் செஞ்சு காமிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வழங்கிடுவோம். சரி, இப்படி செய்யறாங்களே கூலி வாங்கலாமா வாங்கலாம்னு சொன்னா அது வாங்கலாம். ஏன்னா அது அவங்களுடைய நேரத்தை ஒதுக்கி செய்யறாங்கிறதுனால. அதே நம்ம புகார்ல ஒரு அதிகம் அறிவித்து காட்டுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய தோழர்கள் ஒரு பயணத்தில் இருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபா பெருமக்கள் ஒரு ஊருக்கு போறாங்க. அந்த ஊர்ல உள்ள மக்கள்லாம் அந்த விருந்தோம்பல் பண்ணலாம். அந்த காலத்துல ஒரு வழக்கம் இருந்துச்சு, வெளியூர்ல இருந்து யார் வந்தாங்க அந்த ஊர் மக்கள்லாம் உணவு போய் கொடுப்பாங்க. ஏன்னா அப்படிதான் செய்ய முடியும், வேற வழி இல்லை. இப்பதான் அப்படி கிடையாது, யாரோட உதவியும் தேவையில்லை, ஹோட்டலுக்கு சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம் மக்கள். அப்ப அப்படி கிடையாது, மூட்டை நிறைய தங்க காசை வச்சிருந்தாலும் அந்த ஊர்ல உள்ள சோறு கொடுக்கணும், இல்ல காசே சாப்பிட முடியும். ஆனா இந்த காசை வச்சுக்கிட்டு எங்க போய் சாப்பாடு வாங்க, ஒரு ஹோட்டல்ல இருக்காது அந்த காலத்துல. அதனால வெளியூர்ல இருந்து வர்றவங்களுக்குன்னு ஒரு இடம் ஒண்ணு வச்சிருப்பாங்க, சத்திரம்னு. வர வெளியூர்ல வந்து அங்க தங்கிடுவாங்க. ஊர் மக்கள் போய் பார்ப்பாங்க, வந்திருக்காங்களா, ரைட், இத்தனை பேரு சாப்பாடு வந்து கொடுத்துருவாங்க. அப்படிதான் எல்லா ஊர்லயும் இருந்துச்சு. சஹாபா பெருமக்கள் அப்படி போய் ஒரு ஊர்ல இறங்குறாங்க. அந்த ஊர் மக்கள் உண்ண உணவு கொடுக்கல. இப்படி நிலைமை இருக்கும்போது அந்த ஊர் மக்களுடைய தலைவருக்கு விஷஜந்து ஒண்ணு தீண்டிருச்சு, விஷம் ஏறுது. என்னென்னமோலாம் வைத்தியம் பண்ணி பார்த்தாங்க, முடியல. கடைசியில அவங்களாம் பேசி கொள்றாங்க, நம்ம ஊருக்கு ஒரு கூட்டம் வந்துருக்குது, அவங்கள்ட்ட போய் சொல்லுவோமே, அவங்கள யாரா வைத்தியர் இருந்தாலும் இருப்பாங்களேன்னு வந்து முறையிடுறாங்க. சஹாபா பெருமக்கள் ஒரு தோழர் வந்து அலம்து சூரா ஓதி அந்த விஷஜந்து தீண்டிய இடத்துல ஊதுறாங்க. அடுத்த கணமே அந்த விஷம் இறங்கிருச்சு. சந்தோஷம் ஊர் மக்களுக்கெல்லாம். அதனால சந்தோஷத்துல ஆட்டு மந்தையே கொடுக்குறாங்க. இது கேட்டுதான் வாங்கினாங்க சஹாபா பெருமக்கள். நாங்க ஊருக்கு வந்தோம், நீங்க எந்த கவனிப்பும் எங்களை செய்யல, அதனால இந்த வைத்தியம் நாங்க செய்யறோம், எங்களுக்கு இத்தனை ஆடு தரணும், நிபந்தனை போட்டுதான் ஓதி பார்த்தாங்க. ஹதீஸ்ல அப்படிதான் இருக்குது. அப்ப அவங்களும் கொடுத்துட்டாங்க அந்த ஆட்டை. இப்ப சஹாபா பெருமக்களுக்கு ஒரு சந்தேகம் வருது, நம்ம ஓதி பார்த்தோம், அதுக்கு ஆட்டு மந்தையை வாங்கிட்டோம் பரிசா, இது கூடுமா கூடாதான்னு தெரியலையே. ஏன் நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுக்கு முன்னால இதை பத்தி சொல்லலைல, அதனால நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் கேட்போம், அவங்க சரின்னு சொன்னா நம்ம யூஸ் பண்ணுவோம், இல்லைன்னா வேணாம் அப்படின்னு சொல்லி ஆட்டையெல்லாம் ஓட்டிக்கிட்டு போறாங்க. நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட நடந்தே சொல்றாங்க. நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்ரிபூலி பிசஹமின், இல்ரிபூலி பிசஹமின், எனக்கு அதுல ஒரு பங்கு கொடுங்க அப்படின்ட்டாங்க. புகார்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நீங்க எடுத்துக்கிற மட்டும் சொல்லல, எனக்கு ஒரு பங்கு தாங்க, என் பங்கு இருக்குது. ஏன் அல்ஹம்து சூரா தானே ஓதுனாங்க, அந்த அல்ஹம்து சூறாவை கற்றுக் கொடுத்தது இவங்க தானே, அப்ப இவங்க கற்றுக் கொடுத்தா இருக்காங்க, அப்ப பங்கு இவங்களுக்கு வந்து போச்சு, எனக்கு ஒரு பங்கு தாங்கன்ட்டாங்க. இது புகார் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ அல்ஹம்து சூரா ஓதி ஊதுறாங்க, அதுக்கு பரிசாக ஆட்டை வாங்குறாங்க. இதை நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகரிக்கிறாங்க. அதனால இப்படி இதை செய்வதற்கு கூலி வாங்கினாலும் அது கூடுங்கிறத இதன் மூலம் புரிஞ்சுக்கணும்.